Jumanji அடிப்படையில் ஒரு Running விளையாட்டு ஆகும். அதாவது போட்டியாளர் தனது ஓடு பாதையில் இருக்கும் தங்க நாணயங்கள் மற்றும் பல வெகுமதிகளை சேர்க்கும் ஒரு விளையாட்டு ஆகும். ஆட்டம் துவங்குவது முதல் தனது ஓட்டத்தை தொடர வேண்டிய போட்டியாளர், ஓடுபாதையில் வரும் தடைகளை தாண்டி முடிந்தளவுக்கு நாணயங்களை சேகரிக்க வேண்டும். இந்நிலையில் போட்டியாளரின் இந்த பணிக்கு உதவும் சில உதவி குறிப்புகள் பற்றி இங்கு காணலாம். முடிந்தளவுக்கு ஓடு பாதையில் உயரமான இடத்தை தேர்வு செய்து ஓடிக்கொண்டு இருங்கள். ஓடுபாதையில் இடையில் வரும் தடைகளை தவிர்த்து வேகமாக செயல்பட இது உதவியாக இருக்கும். முடிந்தளவுக்கு உங்கள் ஓடு பாதையில் இருக்கும் முழு நாணயத்தையும் சேகரிக்க பழகுங்கள். அதேநேரம், தடையில் சிக்கும் நிலை வந்தால், நாணயங்களை தவிர்த்து செல்லவும் தயங்காதீர்கள். நாணயங்களுக்கு இடையில் வரும் பூஸ்டர் நாணயங்களையும் சேகரிக்க தவறாதீர்கள். இந்த பூஸ்டர் புள்ளிகள் உங்கள் நாணயங்களை பலமடங்காக பெருக்க உதவும். இதேப்போன்று ஆட்டத்திற்கு இடையில் அவ்வப்போது வரும் டாஸ்க்-களை வெற்றிகரமாக முடிப்பது, ஆட்டத்தின் அடுத்த நிலைக்கு செல்ல உதவியாக இருக்கும். ஆட்டத்தின் நிலைகள் ஆனது எளிமையில் இருந்து கடினத்தை நோக்கி செல்லும் நிலையில், முடிந்தளவுக்கு ஆரம்ப நிலையிலேயே அதிக புள்ளிகளை நாணயங்களை சேகரித்து வையுங்கள். விளையாட்டில் நீங்கள் சேகரிக்கும் வெற்றி புள்ளிகளை பயன்படுத்தி உங்கள் கதாபாத்திரத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். விளையாட்டின் போது சிறப்பான வெளிப்பாட்டை வெளிப்படுத்த இது உதவியாக இருக்கும். செயலியின் அமைப்பு பகுதியில் இருக்கும் தினசரி சவால்களை தீர்ப்பதன் மூலம் அதிக புள்ளிகளை குவிக்க முடியும். எனவே, இந்த தினசரி சவால்களை தீர்த்து கூடுதல் வெகுமதிகளை பெறுங்கள்.